Rishivandiyam தொகுதியில் நூறு சதவீதம் தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்றும் வகையில் சட்டமன்ற உறுப்பினர் வசந்தம் கார்த்திகேயன் பல்வேறு நலத்திட்டங்களை செய்து வருகிறார். தொகுதி மக்களிடையே மிகுந்த வரவேற்பை பெற்றுள்ளது. மேலும் இவருடைய தொகுதி பங்களிப்பை பார்த்து அனைத்து மாற்று கட்சிகளைச் சேர்ந்த நிர்வாகிகள் தானாக திமுகவில் வந்து இணைந்தனர். கள்ளக்குறிச்சி மாவட்டம் ரிஷிவந்தியம் தொகுதியில் பல்வேறு வளர்ச்சிப் பணிகளை துவக்கி வைக்க கள்ளக்குறிச்சி தெற்கு மாவட்ட திமுக செயலாளரும் சட்டமன்ற உறுப்பினர் வசந்தம் கார்த்திகேயன் அவர்கள் கலந்து கொண்டு துவக்கி வைத்தார். இந்த நிகழ்வில் அர்த்தநாதீஸ்வரர் கோவில் திருப்பணிகள் வேலை சம்பந்தமாக குளம் சீரமைக்கும் பணிகளையும், அதேபோல் கூவனூர் கிராமத்தில் பொதுமக்கள் பயன்பாட்டுக்காக பழனியர் நியர்குடையை திறந்து வைத்தார். இந்த நிகழ்வின் போது அதிமுக, அமமுக, பாஜக மற்றும் மாற்றுக் கட்சிகளைச் சேர்ந்த நிர்வாகிகள் சுமார் நூற்றுக்கும் மேற்பட்டோர் இன்று தாமாக முன்வந்து திமுகவில் தங்களை இணைத்துக் கொண்டனர். புதிதாக கட்சியில் சேர்ந்த மாற்றுக் கட்சியினை சேர்ந்த நிர்வாகிகளுக்கு திமுக வேட்டி கொடுத்தும் சால்வை அணிவித்தும் இன்முகத்துடன் வரவேற்றனர். இந்த நிகழ்வில் மாவட்ட ஒன்றிய நகர பேரூர் கிளை கழக திமுக நிர்வாகிகள் மற்றும் உள்ளாட்சி பிரதிநிதிகள், அரசு அதிகாரிகள், பொதுமக்கள் உட்பட பலர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். தொடர்ந்து ரிஷிவந்தியம் தொகுதியில் நூறு சதவீதம் தேர்தல் வாக்குறுதிகளை நிறைவேற்றும் வகையில் பல்வேறு நலத்திட்ட உதவிகள் செய்து வருவதால் பொதுமக்களிடையே நன்மதிப்பை பெற்றுள்ளது.
கூவனூருக்குத்தான் நான் போடுவேன் என்று சொன்னார். இன்னொரு தகவல், நேற்று போன் பண்ணார். அந்த ரேஷன் கார்டுக்கு டோக்கன்லாம் கொடுத்துட்டீங்களா? ஏன் கொடுக்கல? இன்னைக்கு சாயந்தரத்துக்குள்ள கொடுத்துருக்கணும். நாளை மறுதினம் ஆறாம் ஏழாம் தேதி அல்லது எட்டாம் தேதி எல்லா ரேஷன் அட்டைதாரருக்கும் ஒரு ஒரு ரேஷன் கார்டு வச்சிருக்கவங்களுக்கும் ஒரு குக்கர் மூவாயிரம். கோவனூர் ஊராட்சியிலிருந்து திராவிட முன்னேற்ற கழகத்தில் தங்களை இணைத்துக் கொள்ள வருகை புரிந்துள்ள இளைஞரணியைச் சேர்ந்த அனைத்து தம்பிமார்களையும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் வருக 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 என உங்களை வரவேற்கின்றேன். உங்களெல்லாம் பார்க்கும்போதே எனக்கு வந்து உண்மையாலுமே உற்சாகமா இருக்குது. எப்படின்னா எல்லாமே ஒரே சைஸ், கிட்டத்தட்ட எல்லாம் ஒரு முப்பது வயசுக்குள்ளதான் இருக்கிறீங்க. உங்களை மாரி ஆட்கள் பத்து பேர் இருந்தாவே போதும், பத்தாயிரம் பேர் அதை வச்சு சமாளிக்கலாம். ஆகவே உண்மையாலுமே காலை நேரத்தில் ஒரு எழுச்சியும் மகிழ்ச்சியும் தருகின்ற நிகழ்வாக இந்த நிகழ்வு அமைந்திருக்கின்றது. இன்று காலை நான் கூவனூர் ஊராட்சியில் காலனி பகுதியில் அந்த டேங்கை திறக்க போகும்போது சொன்னாங்க, எங்களுக்கு நீண்ட கால கோரிக்கை இந்த மாதிரி பகுதி நேர எங்களுக்கு நியாய விலைக்கடை இருந்தால் அது எங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்குன்னு சொன்னாங்க. அதை அப்படியே ஏற்றுக்கொண்டு நாளை காலை சரியாக எட்டு மணி அளவில் பூஜை தொடங்கப்பட்டு ஒரு பத்து பதினஞ்சு நாட்களுக்குள் காங்கிரீட் போடுற அளவுக்கு அந்த வேலையை செய்யறதுக்கு ஏற்பாடு பண்ணிட்டேன். அது தம்பி உதயா அவரிடம் ஒப்படைக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக.